ஹாய் கைஸ், நான் தான் பரவசலம் பேசுகிறேன், ambur_horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து நாட்டு குதிரைங்க. இது நாட்டு குதிரையில் வந்து பெண் குதிரை இருக்கிற இடம் வந்து chennai தாம்பரமில் இருக்குங்க. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையோடைய கலர் வந்து கல்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து சம்மன் அப்படின்னு வரும், கருங்கால் சம்மன் வரும், நாலு கால் கருப்பு வந்து அயால் முடி வால் முடி கருப்பு வருங்க. இந்த ஃபோட்டோவில் வீடியோவில் பார்த்தா சம்மன் மாதிரி இருக்குது, அப்படியே வேறு ஒரு ஃபோட்டோவில் பார்த்தா அது கொஞ்சம் கல்டா மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால தான் ரெண்டு பேர் சொன்னேன். குதிரையுடைய கலருக்கு ரெண்டு விதமாக பேர் சொன்னாங்க. ஓனருக்கு ஆக்சுவலி என்னன்னு தெரியல. ஆக்சுவலி இந்த பெண் குதிரை வந்து பந்தயத்தில் ஓடின இந்த குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க வாங்கிட்டு வந்து சும்மா வீட்டு வளர்ப்பிற்காக தான் வச்சுன்னுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த குதிரைக்கு வந்து 10 சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நெத்தியில் வந்து நீங்களே பார்க்கலாம், பாக்ஸிங் சுழி இருக்குது. பாக்ஸிங் சுழினா கல்யாணம் ஆகாதவங்க இந்த மாதிரி குதிரை வாங்கி சுழி, இந்த சுழி இருக்கிற குதிரை வாங்கி வீட்டில் கட்டினீங்கன்னா கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகங்க பெரியவங்க சொல்கிறாங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கூட இந்த குதிரையை வளர்க்கலாங்க. இல்லை நான் சும்மா வீட்டில் ஒரு ஆசையாக நல்லா கலரில் நல்லா புத்தியில் ஒரு பெண் குதிரை வேணும் அப்படின்னு பார்க்குறவங்க இந்த மாதிரி பெண் குதிரை கூட வாங்கி நீங்கள் வளர்க்கலாம். குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா கண்டிஷனில் இருக்குக்கா, கடி உதை எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப சாஃப்ட் கேரக்டர், வண்டி பழக்கம் கூட இருக்குது, ஏர் சவாரி கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து 35,000 சொல்கிறாங்க, 35,000 அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓனருடைய Contact number நான் மேலே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பின்னாடி பாருங்கள், வால் பிடிச்சி எல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல, மேய்ச்சலில் தான் இருக்குது குதிரை. ஸோ அதிகமாக மெயின்டெனன்ஸ் இல்லை, லெஸ் மெயின்டெனன்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கும் நேரில் போய் பார்த்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். லாடெல்லாம் கட்டி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி எல்லாமே அவர் வந்து காமிக்கிறாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.